நீ எல்லா ஊர்லயும் போய் மந்திரிகளை பிடிக்கிற, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குற, தமிழ்நாட்டுல திமுக இருக்கிற கடைசி தொண்டனுடைய கால் செருப்பை கூட உன்னால் தொட்டு பார்க்க முடியாது. ஆனா வைராகியமா இருக்காங்க. செத்தாலும் வைராகியமா சாவானே தவிர கட்சி மாறி பொழைக்க மாட்டாங்க. கிராமத்துல ரொம்ப கோவம் வந்தா சொல்லலாம், நான் ஒருத்தனுக்கே பிறந்தவன்டான்னு. அரசியல் அப்படி சொல்லுகிற யோகிதை திமுக காரனை தவிர வேறு எவனுக்கும் இல்லை என்பது. ஆனா இந்த பெருமை தெரியாம நேற்று முந்தானத்து வந்து பேசிட்டு போயிருக்காங்க. இந்த இயக்கத்தை ஒழிப்பதற்கு யார் யாரோ சட்டம் போட்டார். இன்னும் தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பது இடங்களில் நாம் வெற்றி பெற்றோம். மிகப்பெரிய எதிர்கட்சியாக திமுக வந்துவிட்டது. அன்றைக்கு டெல்லியில் இருந்த அரசு திமுகவை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே புது சட்டத்தை கொண்டு வந்தான். அதாவது திமுகவில் இருந்து கொண்டு யாராவது திராவிட நாடு தனி நாடு கேட்டால் ஏழு வருடம் தண்டனை. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியாது. இந்தியன் பீனல் கோடில் இருக்கிற நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிரிவுக்கு நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ என்ற ஒரு பிரிவை சேர்த்து ஏழு வருடம் தண்டனை கொடுத்து திமுகவுக்காகவே சட்டத்தை திருத்தினார்கள். அறுபத்தி ரெண்டுல சட்டம் போட்டே திமுகவை அழிக்க முடியவில்லை. நீ சட்டம் போட்டாடா திமுக அழிக்க போற? இன்னைக்கு நான் மோடிக்கு சொல்கிறேன், இந்தியாவிலேயே கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் நின்ற நாளிலிருந்து இன்று வரை ஒரே சின்னத்தில் போட்டியிடுகிற கட்சி திமுகவை தவிர வேற எந்த கட்சியும் கிடையாது. ஐம்பத்தி ஏழுலயும் உதயசூரியன், அறுபத்தி ரெண்டுல உதயசூரியன், அறுபத்தி ஏழுல சூரியன், எழுபத்தி ஒன்னுல சூரியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை உதயசூரியனை போட்டியிடுகிறோம். மோடி அவர்களே, இந்தியாவில் இருக்கிற எந்த கட்சிக்கு அந்த யோகிதை உண்டா? கிராமத்துல ரொம்ப கோபம் வந்தா சொல்லலாம், நான் ஒருத்தனுக்கே பிறந்தவன்டான்னு. அரசியல் அப்படி சொல்லுகிற யோகிதை திமுக காரனை தவிர வேறு எவனுக்கும் இல்லை என்பது. ஆனா இந்த பெருமை தெரியாம நேற்று முந்தானத்து வந்து பேசிட்டு போயிருக்காங்க. சும்மானா புரடா விடுறார் மோடி, நானூறு முந்நூறு நூத்தி பதினாறு இடத்துக்கு மேல் பிஜேபி வருவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. மீதி நானூத்தி இருபத்தி ஏழு இடங்களிலே இந்தியா கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல் பிடிக்கும். எஞ்சி இருக்கக்கூடிய கட்சிகள், ரெண்டிலும் சேராமல் இருக்கிற ஜாதி கட்சிகள், மாநில கட்சிகள், இதெல்லாம் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு சீட்டு வரல வரும். ஆக மோடிக்கு பயம் வந்து விட்டு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பலசாலியா ஒருத்தர் இருந்தான்னா ஒண்டிக்கு ஒண்டி வரையான்னு தான் கூப்பிடுவான். கொஞ்சம் வீக்கா இருக்கிறது ஆடியால வச்சு அடிக்க போவோம். இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி எல்லா கத்த விதை அத்தனையும் காட்டுவதற்கு தயாராகிவிட்டார். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அவர் கத்த வித்தை விட எங்கள் தலைவர் தளபதி அதிகமான வித்தை கத்தவர் என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது.
எப்படி உன்னை சந்திக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். வழக்குகளை போட்டு மடக்கி விடலாம் என்று நீ கருதுகிறாய். அதற்கெல்லாம் அஞ்சுகிறவன் திமுக யாருமே இல்லை. நீ எல்லா ஊர்லயும் போய் மந்திரிகளை பிடிக்கிற, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குற. தமிழ்நாட்டில் திமுக இருக்கிற கடைசி தொண்டனுடைய கால் செருப்பை கூட உன்னால் தொட்டு பார்க்க முடியாது. ஆனா வைராகியம் உனக்கு கொண்டிருக்கிறார். செத்தாலும் வைராகியமா சாவானே தவிர கட்சி மாறி பொழைக்க மாட்டான். மோடி இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிறந்த நாள் விழாவிலே நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்னவென்றால், இந்த நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் மார்ச் மாதம் பதினாறோ பதினேழிலோ அறிவிக்கப் போகிறார்கள். அநேகமாக ஏப்ரல் பதினெட்டு அல்லது இருபது தமிழ்நாட்டிலே ஒரே கட்டமாக தேர்தல் வரப்போகிறது. பிஜேபியினுடைய திட்டம், மோடியினுடைய திட்டம் என்னவென்றால், முதல்ல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வச்சிருது, இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் இங்கே கொண்டு இறக்குவது, பிரச்சாரம் செய்வது என்று அவர் போட்டிருக்கிறார். எத்தனை முறை மோடி வர்றாரோ ஒவ்வொரு முறையும் அவர் வருகிற போது அஞ்சு பர்சன்ட் ஓட்டு நம்ம அணிக்கு கூடும். காரணம், அவர் துட்டு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற கதை. அவர் அவர் பேசுற பேச்சு பூரா தமிழ்நாட்டு எதுவுமே எடுபடாது. அப்படிதான் கர்நாடகாவில் போனார், தெரு தெருவா சுத்தினார், வாஷ் அவுட் ஆகி போச்சு. இங்கே நேற்றுக்கு வந்தாரா, நாலாம் தேதி ஒய்எம்சிக்கு வர்றார். முனிசிபாலிட்டி எலெக்ஷன் கூட இப்படி நாங்கள் வந்தது கிடையாது. நான் கூட நாலு முறை சேர்மனுக்கு நின்னேன். ஒரு முறை ஒரு ஒரு முறை தான் ஓட்டு கேட்க போவேன், ரெண்டாவது வாட்டி கூட போக முடியாது. காரணம் மக்கள் ஓட்டு போடுவாங்க தெரியும். ஆனா மோடி பயந்து போய் மு க ஸ்டாலின் என்கிற இந்த உருவம் அவரை பயமுறுத்தி கொண்டிருக்கார்.